திருச்சியில் எடத்தெருவு என்னும் தெருவில்தான் பாகவதர் பிறந்த வீடு. தந்தை கிருஷ்ணமூர்த்தி, தாய் மாணிக்கத்தம்மாள். 1910ஆம் வருடம் மார்ச் 1ஆம் தேதி Thiyagaraja bhagavathar பிறந்தார். இவருக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் தியாகராஜன். சிறு வயதில் பாலக்கரை உய்யக்கொண்டானில் நீந்தி விளையாடுவது இவருடைய வழக்கம். வரகநேரியில் உள்ள குழுமியானந்த சுவாமிகள் சமாதிக்கு சென்று மனமுருகி பாடுவது தியாகராஜ பாகவதரின் வழக்கம். பாலக்கரை ஜபமாதா கோவில் பள்ளியில்தான் படித்திருக்கிறார். இசையில் இருந்த ஆர்வம் படிப்பில் இல்லை. மகனின் மனதை புரிந்து கொண்ட அப்பா கிருஷ்ணமூர்த்தி பிடில் வித்துவான் சின்னையா பிள்ளையிடம் தியாகராஜன் அவர்களை இசை கற்க அனுப்பினார். இவர்தான் தியாகராஜ பாகவதரின் முதல் குரு. பஜனை பாடல்கள்தான் அந்த காலத்தில் பிரபலம். தியாகராஜன் பித்தா பிறைசூடி தேவார பாடலை பஜனையில் பாடி ஒன்ஸ் மோர் கேட்க வைத்து அப்போதே ரசிகர் பட்டாளத்தை சம்பாதித்தவர். இவருடைய குரல் வளமும் பாடல் திறனும் அப்போதே சிறந்த பாடகர் என திருச்சி வட்டாரத்தில் பெரிய புகழை தேடி தந்தது. திருச்சியில் உள்ள RR சபா முக்கியமான இசை நாடக அகாடமி. இதை தோற்றுவித்தவர் FG Natesa Iyer. இவர் பெயரால் தான் FGN hall உள்ளது. இந்த நடேச ஐயரைத்தான் தியாகராஜன் அவர்கள் உடல் அழகாலும் குரல் வனப்பாலும் கவரப்பட்டு ஹரிச்சந்திரா நாடகத்தில் லோகிதாதாசனாக நடிக்க வைத்தார். சிறுவன் தியாகராஜன் லோகிதாசனாக மாறி அம்மா பசிக்குதே தாயே பசிக்குதே என்று தன் குரலால் பாடி உருகிய போது RR சபாவின் காற்றும் அழுதது. பார்த்த மக்கள் பதறினர். ஒரு நட்சத்திரம் உதித்தரை உலகம் ஏற்றது. அந்த அளவிற்கு அவர் பாட்டு திறனும் நடிப்பு திறனும் மக்களை ஈர்த்தது. கேள்வி ஞானத்தாலேயே கிறங்கடித்த தியாகராஜனுக்கு பிடில் வித்துவான் பொன்னவரையங்கார் முன்வந்து பாட்டு சொல்லிக் கொடுத்தார். காலம் அவர் கைக்கு வந்தது. 16 வயதில் தியாகராஜ பாகவதற்கு அவரின் முதல் கச்சேரி திருச்சி பெரிய கம்மாள தெருவில் உள்ள காளியம்மாள் கோவிலில். கூட்டம் அலைமோதியது. புதுக்கோட்டை தட்சிணாமூர்த்தி பிள்ளை என்றால் இசை உலகம் எழுந்து நிற்கும். பெரிய கஞ்சிரா வித்துவான் அவர்தான் கச்சேரிக்கு தலைவர். தியாகராஜ பாகவதரின் குரலில் சொக்கி அவரே கஞ்சிரா வாசித்தார் என்றால் அந்த அளவுக்கு இவருடைய குரல் வளம் மக்களை ஈர்த்தது, அவரையும் மயக்கியது. அன்று வரை தியாகராஜன் என்று மட்டுமே அழைக்கப்பட்ட அவர் பிறகு Thiyagaraja bhagavathar என்று அழைக்கப்பட்டார். தியாகராஜனை Thiyagaraja bhagavathar என்று முதன் முதலில் அழைத்தது பாடல் ஆசிரியரான நடராஜ வாத்தியார்தான். தன் முதல் கச்சேரியிலேயே தமிழ் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். அன்று மேடைகளில் இல்லாத பழக்கம் அது. கஞ்சிரா மேதை பாராட்டினார். பாகவதரின் தமிழ் இசை குறித்து பிற்கால பேச்சொன்றை பார்க்கலாம். 1941ஆம் ஆண்டு டிசம்பரில் நடந்த தமிழிசை மாநாட்டில் பாகவதர் பேசினார். பொதுவாகவே இசை என்பது இன்பத்தை அளிக்கக்கூடியது. அதுவும் பொருள் தெரிந்த சொற்களால் ஆகிய இசையாகவிருந்தால் மிக மிக இன்பமாகும். நமது நாடு தமிழ்நாடு, நமது தாய்மொழி தமிழ், நாம் தமிழர்கள். எனவே நாம் தாய்மொழியில் இசை கேட்க விரும்புகிறோம். இது இயற்கை, இது நம் உரிமை என்று பேசியிருக்கிறார். குரலிலும் கருத்திலும் பிசிறில்லாத பாகவதர் கட்டி வாழ்ந்த பங்களா இன்றும் மத்திய பேருந்து நிலையம் அருகில் இராணுவ கேம்புக்கு எதிரே உள்ளது. அந்த மாளிகை அதே வடிவத்தில் இன்று ஒரு லாட்ஜாக உள்ளது. பாகவதரின் மனைவி கமலம் தஞ்சாவூரை சார்ந்தவர். நாடகங்களில் ஜொலித்த பாகவதரின் நல்ல காலம் அதுவரை மௌனமாக இருந்த தமிழ் Cinema பேசத் தொடங்கியது. அது பாகவதரின் கலைவாழ்வில் பெரிய திருப்பத்தை கொண்டு வந்தது. பாகவதரின் பவளக்கொடி நாடகத்தை பார்த்த லேனா செட்டியாரும் கே சுப்பிரமணியமும் அதை 1934ஆம் ஆண்டில் சினிமாவாக எடுத்தார்கள். படத்தில் பாகவதர் துரித கதியில் பாடிய சோமசேகரா பாடல் பயங்கர ஹிட்டானது. சங்கீத உலகின் ஜாம்பவான்களான அரியக்குடி, செம்மங்குடி, கும்பகோணம் ராஜமாணிக்கம் பிள்ளை போன்றவர்கள் பாராட்டினார்கள். பட டைட்டிலில் அவர் பெயரே சங்கீத பூஷணம் MK Thiyagaraja bhagavathar என்றே போட்டார்கள். படம் 1935ஆம் ஆண்டு திரைக்கு வந்து சக்கை போடு போட்டது. அப்போது பாகவதற்கு வயது வெறும் 24 மட்டுமே. 24 இளம் வயதிலேயே புகழின் உச்சம் தொட்டார் பாகவதர். அதன் பின் வந்த நவீன சாரங்கதாரா பாடலுக்காகவே ஓடியது. 40 பாடல்கள் சுத்த ராகங்களால் அமைந்த பாடல்கள். மக்கள் மனங்களை பாகவதர் கொள்ளை கொண்டார். இதில் பாகவதர் பாடிய வெண்புறா பாடலை என்றும் மறக்க முடியாது என்றார் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி. அந்த அளவுக்கு நவீன சாரங்கதாரா என்ற பாடல் படம் பாடலை உச்சத்துக்கு கொண்டு சென்றது. முதல் 2 படங்களும் மிகப்பெரிய வெற்றி. மகிழ்ச்சிக்கு நடுவே பெரும் துன்பமும் வந்தது. பாகவதரின் தந்தை இலங்கையில் காலமானார். அடுத்து 2 வெற்றி படங்களாக சிந்தாமணியும் அம்பிகாவதியும் வந்தன. பாகவதரின் புகழ்பெற்ற ராதே உனக்கு கோபம் ஆகாதடி சிந்தாமணியில் வந்த பாடல்தான். மொத்தம் 25 பாடல்கள்.
காதல் மன்னன் ஜெமினி கணேசன் தன் கல்லூரி நாட்களில் பாகவதர் பாடல்களைத்தான் பாடிக்கொண்டிருப்பாராம். இந்த பட வெற்றியால் கிடைத்த லாபத்தில் மதுரையில் சிந்தாமணி என்று ஒரு தேட்டரே கட்டப்பட்டது. அந்த அளவிற்கு மாபெரும் வெற்றி பெற்று புகழை தேடித்தந்தது. 1000 ரூபாயாக இருந்த பாகவதரின் சம்பளம் 3 ஆண்டுகளில் அம்பிகாபதி படத்தில் 11,000 உயர்ந்தது. எல்லிஸ் ஆர் டங்கன் என்ற அமெரிக்கர் படத்தை இயக்கினார். இதில்தான் தமிழின் முக்கியமான வசனகர்த்தாவான இளங்கோவன் அறிமுகமானார். இன்று கூட நாம் பேசிக்கொண்டிருக்கும் தூக்கம் உன் கண்களை தழுவட்டும், அமைதி உன் நெஞ்சினில் நிலவட்டும் என்ற வரிகளை இளங்கோவன் பாகவதற்காக எழுதினார். இப்போதெல்லாம் ஒரு வாரம் ஓடினாலே திரைப்படம் வெற்றி என்று கொண்டாட ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனால் ஒரு படம் 1000 நாட்கள், அதாவது 3 தீபாவளியை கொண்டாடியது. அந்த சாதனை இன்று வரை முறியடிக்கப்படவில்லை. அதை நிகழ்த்தியவர் Thiyagaraja bhagavathar. அந்த படம்தான் ஹரிதாஸ். தமிழ் சினிமாவின் தரத்தை தூக்கி பிடித்தது. இன்று தமிழ் Cinema இந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு விதை ஹரிதாஸ் என்ற படத்தின் மாபெரும் வெற்றி. அந்த படத்தில் மக்கள் தியாகராஜ பாகவதரை வெறிகொண்டு ரசித்தார்கள். ஒரு நம்ப முடியாத நிகழ்ச்சி. திருச்சி புதுக்கோட்டை சாலை ரயில்வே கேட் சாத்தியிருக்கிறது. பாகவதர் கார் நின்று கொண்டு இருக்கிறது. கேட்டை கடக்கும்போது ரயில் காடு பாகவதரை பார்த்து விடுகிறார். உடனே ரயில் நின்று விடுகிறது. டிரைவரும் காடும் இறங்கி வந்து பாகவதரை பாராட்டி பாட சொல்லி கேட்கிறார்கள். வேறு வழி இல்லாமல் பாகவதர் பாட ரயில் புறப்பட்டது. இவ்வளவு புகழ் எந்த கலைஞனுக்கும் சாத்தியமா என்பதை தெரியவில்லை. அந்த அளவுக்கு இளம் வயதிலேயே அவ்வளவு வேகமாக புகழின் உச்சந்தொட்டவர் Thiyagaraja bhagavathar. இதனால்தான் கலைவாணர் NS Krishnan சொல்லுகிறார், எனக்கும் பாகவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நான் மக்களை தேடிக்கொண்டு போகிறேன், மக்களோ பாகவதரை தேடிக்கொண்டு வருகிறார்கள் என்று. பாகவதர் பக்திமான், NSK பகுத்தறிவாளர், ஆனாலும் நல்ல நண்பர்கள். இவர்களில் கூட்டணி பல திரைப்படங்களில் மாபெரும் வெற்றியை பெற்றது. பாகவதற்கு சிறந்த நடிகர் விருதை பெற்றுத்தந்த திரு நீலகண்டர் தான் இருவரையும் இணைத்தது. இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. வாழ்வும் தாழ்வும் இருவரையும் ஒன்றாகவே சிறை வரை அழைத்து போனது தனிக்கதை. இசை உலகில் இசை விமர்சனத்தில் யாராவது சுருக்கு என்று தைத்தால் நீ என்ன பெரிய சுப்புடுவா என்பார்கள். அந்த சுப்புடு பாகவதரையே பார்த்து வியந்தார். பாகவதரின் தீன கருணாகரனே நடராஜா பாட்டை லேசில் பாட முடியாது. காரணம் தப்பினால் மரணம், பாடி பாருங்கள் தெரியும் செய்தி என்றார். ஆனாலும் மரபான சவாக்கன் அவரை அதிகம் அழைக்கவில்லை. திருவையாற்றில் நடக்கும் தியாகராஜ ஆதாரணைக்கு ஒரே ஒரு முறைதான் அழைத்தார்கள். அவரின் அதீத புகழ் அவரை நடிகரா பாடகரா என்ற குழப்பத்தில் தள்ளியது. இரண்டாம் உலகப் போர் 1939ஆம் ஆண்டு தொடங்கியது. யுத்த நிதி திரட்ட பாகவதர் கச்சேரி செய்தார். பெரும் தொகை வசூலானது. அதற்காக திவான் பகதூர் பட்டம் தர பிரிட்டிஷ் அரசு முன்வந்தது. அதை நிராகரித்தார். இன்று BHEL அமைந்துள்ள திருவரம்பூர் பகுதியை அரசு வழங்க முன்வந்தது. பாகவதரோ நான் செய்தது உதவி, பிரதிபலனாக எதுவும் வேண்டாம் என்றார். குரல் மட்டுமல்ல, மனசும் தங்கமாகவே இருந்தது. அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டரும் நிஜ வாழ்க்கையில் நல்ல மனிதராகவே இருந்திருக்கின்றார். அவரின் முழு இசை திறமையும் ஞானமும் வெளிப்பட்ட இடம் திருச்சி வானொலிதான். 1942ஆம் ஆண்டு தொடங்கி பல முறை அவர் திருச்சி வானொலியில் பாடியுள்ளார். அவர் பாடி நடித்த பில்ஹனன் ஒலித்தது திருச்சி வானொலியில்தான். ஆனால் இன்றைய இசை ஆய்வாளர்களுக்கு பாகவதரின் முழு கச்சேரி கேட்க கிடைக்கவில்லை. அகில இந்திய வானொலி தன் பொக்கிஷத்திலிருந்து அதை உலகுக்கு தந்தால் அந்த ஏழு இசை மன்னருக்கு மீண்டும் மகுடம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அந்த முயற்சியை யார் செய்வார்கள் என்பது இறைவனுக்குத்தான் தெரியும். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இன்று சூப்பர் சிங்கர்களால் இன்று கூட பாடப்படும் பாடல் வதனமோ சந்திர பிம்பமோ என்ற பாடல். அந்த பாடல் வந்த படம் சிவகவி. 1943ஆம் ஆண்டு வந்த படம். நாகப்பட்டினத்தில் இந்த திரைப்படம் 6 மாதங்கள் ஓடியது. வெளியிட்டவரை சிவகவி செட்டியார் என்றே மக்கள் அழைக்கத் தொடங்கினார்கள். அந்த அளவுக்கு செட்டியார் பக்கத்தில் இந்த படத்தின் பெயரான சிவகவி கவி சேர்ந்தது. அந்த அளவுக்கு அந்த திரைப்படம் மாபெரும் புகழை பெற்றது. பாகவதரின் bike number MSC 3111, car number RD 2296. அவர் சவாரி செய்தது வெள்ளை குதிரை. எல்லாவற்றையும் மக்கள் நேசித்தார்கள். அவரும் மக்களை மிகவும் மதித்ததன் அடையாளமாக வார்த்தைகளை சிதைக்காமல் பாடினார். கிருஷ்ணா முகுந்தா என்று ஹரிதாசில் அவர் குழைந்து பாடியபோது இசை என்ற இன்ப வெள்ளத்தில் திளைக்க ஓடோடி வந்த மக்களை அவர் ஏமாற்றவில்லை. மக்களும் பாடுங்கள் பாகவதரே பாடுங்கள் என்றார்கள். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு. இசைவாணரும் கலைவாணரும் எவ்வளவு புகழின் உச்சத்துக்கு சென்றார்களோ அந்த அளவுக்கு நரகத்துக்கு தள்ளிய வழக்கு அது. அவதூறாக எழுதுவதே இந்து நேசன் பத்திரிகையின் வழக்கமாக அப்போது இருந்ததாக கூறுகிறார்கள். முகமுடி என்ற புனைப்பெயரில் லட்சுமிகாந்தன் எழுதியது எல்லாம் மஞ்சள் எழுத்து. அவர் கொலை செய்யப்பட்டார், யாரு காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் பாகவதரும் கிருஷ்ணரும் 1944ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி கைதானார்கள். வழக்கு உயர்நீதிமன்றத்தை தாண்டி பிரிவி கவுன்சிலுக்கு போனது. அது ஒரு சோக varalaru. 1947ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் நாள் இரு கலைஞர்களும் விடுதலையானார்கள். இந்த கால இடைவெளி சினிமாவை பாட்டிலிருந்து வசனத்துக்கு மாற்றியது. இவர்கள் பாடல் மூலம் கதை சொல்லிக் கொண்டிருந்த காலம் சில காலம் சிறையில் இருந்ததனால் மற்ற படைப்பாளிகள் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். பாகவதர் ராஜமுக்தி படம் எடுத்தார். வசனம் புதுமைப்பித்தன். ஆனாலும் படம் வெற்றியடையவில்லை. மனம் கலங்காத பாகவதர் சுதந்திர தினத்தில் வானொலியில் அபாரமாக கச்சேரி செய்தார். தான் ஒரு தேர்ந்த இசைவாணன் என்பதை நிரூபித்தார். ஆனாலும் 1952ஆம் ஆண்டில் வந்த அவரது படங்களான அமரகவியும் சியாமலாவும் சினிமாவில் மாற்றங்களை உள்வாங்கவில்லை. அந்த திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியையும் பெறவில்லை. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பதைப் போல் அவர் வாழ்ந்தார். 1957ஆம் ஆண்டில் இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு திருச்சி வந்தார். ரோஜாவுக்கு மாலை சூட மல்லிகை போனது. காமராஜர் திருச்சி பாராளுமன்ற தேர்தலில் தியாகராஜ பாகவதரை போட்டியிட சொன்னார். ஆனால் பாகவதரோ நான் கலைஞன், அரசியல் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். நமக்கு அவரை நினைத்தால் இன்றும் கும்பிட தோன்றுகிறது. ஆனால் அப்போது வந்த அந்த அரசியல் வாய்ப்பை அவர் ஏற்றிருக்க வேண்டும். ஏற்றிருந்தால் அதன் பிறகு நடந்த அவர் சோகமயமான வாழ்க்கை கண்டிப்பாக அது இல்லாமல் அரசியல் ரீதியாக வேறு ஒரு களத்தில் அவர் இன்னும் ஒரு புகழை தொட்டிருப்பார் என்று இப்போது நினைக்க தோன்றுகிறது. Cinema அவரை புறக்கணித்தாலும் இசை அவரை கட்டி அணைத்தது. கபாலீஸ்வரர் கோவிலில் கச்சேரிக்கு மனித கடல் போல் கூட்டம் கூடியது. இருந்தாலும் உடல் ரீதியாக அவருக்கு நாள் செல்ல செல்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டன. சர்க்கரை நோயும் மனசோர்வும் அவரை தின்றன. கண் பார்வை மங்கியது. தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மனை கண்பாரம்மா மாரியம்மா என்று நெஞ்சுருக பாடினார். அவரின் பொருள் வசதி குறைந்தது. பொருளாதார ரீதியாக நலிந்த நிலைக்கு போனார். ஆனால் மிக ஏழ்மையில் வாடியதாக சொல்வது பொது புத்தியின் புனைவு. அப்படியெல்லாம் அவர் வாழவில்லை என்றுதான் கூறுகிறார்கள். கடைசி வரை அவரிடம் 2 கார்கள் இருந்தன. அவரின் பங்களா அவரிடம்தான் இருந்தது என்பதுதான் உண்மை என்று கூறுகிறார்கள். ஏழிசையின் விஸ்தீரணமான ராகம். 1959ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் நாள் இசைப்பதை நிறுத்தி கொண்டது. நாடே முகாரியில் மூழ்கியது. உடல் திருச்சிக்கு வந்தது. ஆம், அவ்வளவு பேரையும் மயக்கிய இசையால் நடிப்பால் தமிழ் சினிமாவை உயர்த்திய மாபெரும் மேதை மறைந்து விட்டார். மலைக்கோட்டை பார்க்காத மக்கள் கூட்டம். சங்கிலி ஆண்ட உரத்தில் உள்ள சமூக இடுகாட்டில் அவரது தாய் தந்தை சமாதியின் அருகே அடக்கம் நடந்தது அந்த ஆண்டவனுக்கு. முதல்வர் காமராஜர், நடிகர்கள் MR Radha, நாவலர் நெடுஞ்செழியன் போன்றோர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவர் 49 ஆண்டுகளே வாழ்ந்தார். அவர் இறக்கும்போது வெறும் 49 வயதுதான்.
அதற்குள் மிகப்பெரிய பாடகராக, மிகப்பெரிய கதாநாயகனாக புகழின் உச்சத்தை தொட்டார். ஆனால் இப்போதெல்லாம் 45 வயதுக்கு மேலேத்தான் கதாநாயகனாகவே வருகிறார்கள் சினிமாக்களில். அவர் 24இலே வந்து தன்னடக்கத்தோடு வாழ்ந்தவர் பாகவதர். அரசியலுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது கூட நான் கலைஞன், எனக்கு எதற்கு அரசியல் என்று ஒதுங்கியவர். ஆனால் இப்போது இருக்கிற தமிழ் சினிமாவில் ஒரு படம் ஓடுதோ இல்லையோ உடனே முதலமைச்சராக ஆசைப்படுகிறார்கள். ஆனால் பாகவதர் போன்ற பெரிய மனிதர்கள் எவ்வளவு பண்போடு நடந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாறுகள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. 14 படங்களை அவர் நடித்தது. திரையில் பாடியதோ ஏறக்குறைய 110 பாடல்கள். அவர் செய்த இசை கச்சேரிகள் ஏராளம். காலம் கடந்தும் நாம் அவரின் சொப்பன வாழ்வில் மயங்கி கிடக்கிறோம் என்றால் அந்த அளவுக்கு அவர் பாட்டும் நடிப்பும் மக்களை மயக்கியது. வெறும் 14 படங்களிலேயே தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் ஸ்டாராக முத்திரை பதித்தார். இப்போதெல்லாம் அப்படி இல்லை. 100 படம் நடித்தா கூட சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்தை யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அந்த அளவுக்கு வெகுஜன மக்கள் உயிரை கொடுக்கிற அளவுக்கு பெரிய நடிகர்கள் எல்லாம் தமிழ் சினிமாவில் இப்போது உருவாகவில்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் Thiyagaraja bhagavathar தன் குரலாலும் நடிப்பாலும் மக்களை ஈர்த்து மாபெரும் புகழின் உச்சத்தில் வாழ்ந்தார் என்பதுதான் சரித்திரம். ஆனால் அவர் வறுமையில் வாழ்ந்தார், நோய்வாய்ப்பட்டு தெருவில் படுத்து கிடந்தார், பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்தார் என்றெல்லாம் பொய் புரளிகளை சில முட்டாள்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் அவரை விட்டுவிட மாட்டார்கள். காமராஜரே பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுங்கள் என்று சொல்லுகிறவர் அவர் ஆட்சியில் மிக பெரும் கலைஞன் ஒரு பிளாட்ஃபார்மில் பிச்சை எடுக்க விடுவாரா? இதையெல்லாம் யோசிக்க வேண்டும். அவர் இறந்ததற்கு அவரே வந்திருக்கிறார். காமராஜர், நெடுஞ்செழியன் போன்றவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர் வசதியாகத்தான் வாழ்ந்திருக்கிறார். என்ன, முன்பு இருந்த அளவுக்கு படம் ஓடவில்லை, முன்பிருந்த அளவுக்கு பொருளாதாரம் கொஞ்சம் குறைந்திருக்கிறது, அவ்வளவுதான். இறக்கும் வரை அவருடைய 2 கார்களும் அவருக்கு சொந்தமாகவே இருந்திருக்கிறது. இறக்கும் வரை அவருடைய பங்களா அவர் பெயரில் தான் இருந்திருக்கிறது. நன்றாகவே வாழ்ந்து நன்றாகவே இறந்திருக்கிறார். என்ன, வெறும் 49 வயதில் இறந்து விட்டார். இன்னும் 40 வருடம் அவர் வாழ்ந்திருந்தால் தமிழ் சினிமாவை உலக தரத்துக்கும் உலக வியாபாரத்துக்கும் அப்போதே உச்சம் தொட வைத்திருப்பார் என்பதுதான் உண்மையான சரித்திரம்.